நட்சத்திரமேஷராஜீனாம் சக குடும்பானாம் எல்லாருக்கும் சொல்லும் போது சேர்த்து சொல்லு. கார்த்திகை நாம்யாः ரேவதி நட்சத்திரமீனராசீனாம் கொடி நாம்யாஸ்த நட்சத்திரராசீனாம் ஜெயேஷ் நாம்யாः நட்சத்திரராசீனாம் மலன் நாம்யாः சுவாதி நட்சத்திரராசீனாம் நாம்யாः பூர நட்சத்திர சிம்மராசீனாம் நாம்யாஸ்த நட்சத்திரராசீனாம் கார்த்திகா நாம்யாः சித்ரா நட்சத்திரராசீனாம் தனலட்சுமி நாம்யாः சுவாதி நட்சத்திரராசீனாம். எத்தனை கொடுத்துருக்காரா? பரத்வாஜ கோத்திரோஸ்யாः நித்திஷ்டா நாம்யாः ஜன்ம நட்சத்திராணாம் ராஜீனாம் இளவரசன் நாம்யா அவரணி நட்சத்திரமேஸ்வராஜீனாம் ஜன்ம நட்சத்திராணாம் ஜோதிலட்சுமி நாம்யாः நாம்யாः சதுர்ஷா நட்சத்திரராஜீனாம் சககுடும்பானாம் ஆரோக்கிய பிராப்தம் யவனஸ்யாப்தி கன்யபாலோத்ரோஸ்யாः கன்யபாலாம் குமார் நாம்யாः ஜன்ம நட்சத்திராணாம் ஜெயக்குமார் நாம்யாः ஜன்ம நட்சத்திராணாம் தேவி நாம்யாः ஜன்ம நட்சத்திராணாம் சுரேஷ் நாம்யாः ஜன்ம நட்சத்திராணாம் ஜன்ம நட்சத்திராணாம் சுமதி நாம்யாः ஜன்ம நட்சத்திராணாம் அஸ்வினி நாம்யாः ஜன்ம நட்சத்திர மூர்த்தி நாம்யாः ஜன்ம நட்சத்திரம் அருள்குமார் நாம்யாः ஜன்ம நட்சத்திராணாம் பொன்னி நாம்யாः ஜன்ம நட்சத்திராணாம் ஜக குடும்பானாம் யமனஸ்யாத்ராணி பாக்கிய பிராப்த சித்தத்தம் ராஜா நாம்யாः ஜன்ம நட்சத்திராணாம் பூஜா நாம்யாः ஜன்ம நட்சத்திராணாம் சீக்கிரமேவ சிரவாக்கிய சந்தான வாக்கிய பிராப்த சித்தத்தம் மோகம் நாம்யாः ஜன்ம நட்சத்திராணாம் சக குடும்பானாம் யமத்தை தேவஜாயிலாரோக்கிய அபியுக்த பிராப்த சித்தத்தம் கிரகே ஜேஷ்டலட்சுமி பரிபூர்ணா கிருபாகடாட்ச சித்த நிவாரண சித்தத்தம் சர்வதிஷ்டி பரிகார நிவாரண சித்தத்தம் சர்வதோஷ பரிகார நிவாரண சித்தத்தம் நவகிரக தோஷ நிவாரண சித்தத்தம் நாகதோஷ நிவாரண சித்தத்தம் ராகோ கேதோ தோஷ நிவாரண சித்தத்தம் சக குடும்பஸ்யாः அனம்.
குலதெய்வ வழிபாடு தான் முக்கியம். குலதெய்வத்தை நல்லா வழிபாடு பண்ணுங்க. நாயை நமகா ஓம் துர்கவாயை நமகா ஓம் ஓம் கஜவல்லி பிரியாய நமகா ஓம் ஞானஸ்வரூபாய நமகா ஓம் தாசவாசின்யாய நமகா ஓம் சர்வக்ஷேத்திரவாசின்யாய நமகா ஓம் சர்வ ஆசவாசின்யாய நமகா ஓம் திரேதாயுகாயை வாசின்யாய நமகா ஓம் திரேதாயுகாயை நமகா ஓம் துவாபராயுகாயை நமகா ஓம் கலியுகாயை நமகா ஓம் சர்வஜன பாப ரட்சண்யாய நமகா ஓம் சர்வஜன ரட்சண்யாய நமகா ஸ்வரூபாய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக நைவேத்தியாம் தருணமாச்சன்யாம் சமர்ப்பயாமி. பூஜை சமாயுத்தம் சந்திரமாவா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜவான் பசுமான் பவதி ய ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி அசௌ வை தவந்தமாயதனம் ஆயதனவான் பவதி சந்திரமா வா அபாமாயதனம் ஆயதனவான் பவதி நட்சத்திராணி வா அபாமாயதனம் பர்ஜன்யோ வா அபாமாயதனம் ஆயதனவான் பவதி சம்வத்சரோ வா அபாமாயதனம் ஆயதனவான் பவதி ய சம்வத்சரஸ்ய ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி யாப்போ வை சம்வத்சரஸ்ய ஆயதனம் ஆயதனவான் பவதி ய ஏவம் வேத யோ புருஷாம் பிரதிஷ்டதாம் வேத தத்தேவ திஷ்டதி ராஜாதிராஜாய
சாஹினேஹ நமோ வயம் வை ஸ்ரவணாய சமேகாமாங்க மகாமாய விக்னம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதி குபேராய வை ஸ்ரவணாய மகா.
ஆனந்த சிவசுப்ரமணிய ஜாமனகா வேதோத்தாந்திர புஷ்பாஞ்சலி பரிமள புஷ்பாஞ்சலி சொன்ன தினதடி வழிபடும் அவருடர் கடிகணபதி வர அருளி நன்மை கொடை வடிவினால் பயில் வழி வளமுறையறைய திருச்சிற்றம்பலம். சொஸ்தி அப்புறம் சொல்லிக்கலாம். திராவிடம் முடிச்சுட்டு சொஸ்தி கடைசியா திராவிட வேதானே வாக்குண்டாம் நல்லமணம் உண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனேருடங்காது பூக்கொண்டதற்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வைத்து வாட்டி வணங்குவோம். பிச்சா விரைசூடி பெருமானே அருளாலாயத்தான் மறவாதே நினைக்கின்றேன். மனத்தின் உன்னை வைத்தா வெண்ணதன்பால் வெண்ணை நல்லோர் அருட்துறையில் அத்தா உனக்காளாயின் எல்லேன் எனலாமே. மணமணம் தோணி பற்றி மதியனும் கோலை ஒன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும் போதே மணமெனும் பாறை தாக்கி மறியும் போது வெண்ணாதே உனையினும் ஒரு நரல்காய் ஒற்றையோர் உடைய ஓவே. மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே சுந்தரமாவது நீரே துதிக்கப்படுவது நீரே தந்தைரமாவது நீரே சமயத்தில் உள்ளது நீரே செந்துவர் வாய்மைக மங்கன் திருஆலவாயான் திருநீரே வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி முனாகி உயிராகி உம்மை மாயம் மைமாய் கோணாகி யான் எனதென்று கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்தவனோ கல்லா பிழையும் கருதா பிழையும் கசுந்தரிய நெல்லா பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் கழா பிழையும் எல்லா பிழையும் புறத்துடல் வாய்க்கச்சி ஏகம்மனே வெயிறு தோழி வங்கன்மிடம் உண்ட கண்ட மிக நல்லவை இணை தடவி மாசிறு திங்கள் கங்கை முடிமேற் புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிவாம் இரண்டுடனே ஆச்சரே நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே காதலாகி கைசுந்தரிகி கண்ணீர் மல்கை பொதுவார் தம்மை நோய்க்கை பார்ப்பது வேதம்தான் எனக்கு உண்மை பொருளாவது நாதன் நமம் நமச்சிவாயவே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசி தன்றலும் விங்கட வேணலும் மூச்சு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே குடித்த பருவமும் உவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் மணித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதம் காணப் பெற்றால் மணித்த பிறவியும் வேண்டுவதே. இந்த மாநிலத்தே பெற்றதாய் தனை மகன் மறந்தாலும் பிள்ளையை பிறந்தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்றவர் நெஞ்சகம் தனைகளை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தோர் உள்ளிருத்தோம் நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
நமச்சிவாய்வே ஞானமும் கல்வியும் நமச்சிவாய்வே நானறிவிச்சையும் நமச்சிவாய்வே நாணம் எந்தமே நமச்சிவாயவே. அன்னறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு வருவாய் அருவாய் வளதாய் அழதாய் மறுவாய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் வருவாய் குகனே.
அரோகரா.
பொய்யனேன் பிழைகள் எல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போற்றி கையனேன் தன்னை இன்னும் காத்திடல் வேண்டும் போற்றி மெய்யனே மெய்யருளே மேவிய விளைவே போற்றி ஐயனே அப்பனே மரத்திலே போற்றி போற்றி. ஓம் சக்தி பராசக்தி தனம் தரும் கல்வி தரும் பொருளாலும் தளர் வரியாமணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமியன் கடைக்கண்களே மண்கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணியச் செய்வாய்.
தரும் நலமெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
படைப்போன் முதலாம் பின்கண்ட தெய்வம் பல கோடி உண்டேனம் விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவலியே மணியே மணியன் ஒளியே ஒளிரும் மணிபுதைந்த அணியே அணிய மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கும் இருந்தே அமரர்தம் இருந்தே பணியேன் ஒருவரையும் என் பத்மபாதம் அணிந்த பின்னே கலையாத கல்வியும் குறையாத வைதம் போர்க்கப்படுவாராத நட்பும் கன்றாத உளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாய சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் போர் தடைகள் வாராத உடையும் தொலையாத நதியும் போனாத கோலம் ஒரு துன்பமில்லா வாழ்வும் தொய்யனேன் பாதத்தில் அன்பும் பதவி பெரிய தொண்டரோடு கூட்டுக் கண்டாய்.
குன்றாத இளமையும் பழுதுயில்லா உடலும் சலியாத மனம் அன்பகலாத மனையும் சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குடையும் நதியும் போகாத செய்யனின் பாதத்தில் அன்பும் தொண்டரோடு கூட்டுக் கண்டாய்.
அவையாழி அருதொயிலுமாயின தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமதீச்சர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் அபிராமியே.
அலையாழி அறுதோறும் தங்கையே ஆதிக்கடவுரின் வாழ்வே.
ஓம் சக்தி பராசக்தி.
எல்லாம் இது 6ஆம் தேதியே இங்கே வந்து ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிடுறது. விநாயகர் சதுர்த்திக்கு 6ஆம் தேதியே. அது என்னன்னா மாலை தான். விநாயகருக்கு சாயந்தரம் 6:30 மணிக்கு அபிஷேகம். 6ஆம் தேதியே, 6ஆம் தேதி நல்லா ஞாபகம் வச்சுங்க. 6ஆம் தேதி சாயந்தரம் 6:30 மணிக்கு அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம், பிரசாதம் எல்லாம் வழங்கப்படும். 7ஆம் தேதி காலையில் ஹோமம் இருக்குது, கணபதி ஹோமம் இருக்குது, மகா ஹோமம். அது முடிஞ்சோன்னா அபிஷேகம், ஆராதனை, கலசாபிஷேகம், அலங்காரம், பிரசாதம். சாயந்தரம் வந்து சந்தன காப்பு. 9ஆம் தேதி வளர்பிறை சஷ்டி வர்றது. அன்னைக்கு இதே மாதிரி வள்ளி தெய்வானை சுப்பிரமணியருக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு அபிஷேக ஆராதனை நடக்கும். எல்லாரும் ஞாபகம் வச்சுட்டு அவசியம் வாங்கும். போர்ட்லையும் எழுதியிருப்போம், நோட்டீஸும் உங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்கிறது. எல்லாரும் அவசியம் வந்து
यस्य देवमुचितं होतारं रत्नदातमं हरि ओं क्षेत्वा वायवस्थविता प्रात्परिदुषेकतमाय कर्मणि हरि ओं अग्नायाय वीतये घृतानः व्यदादये विगोदादर्शि परिविषि हरि ओं हरि ओं तन्नो देवीरभिष्टये आपो भवन्तु वीतये विश्रवन्तु नः हरि ओम्।
ஓம் ஹரி ஓம். வாயுவஸ்து வாயுவஸ்து தேவ ஓம் ஹரி ஓம். சையோத பஷ்டி பிரகாதம் தியாக வள்ளிதே சமர்ப்பயாமி. மந்திர இனம் பிரியா இனம் பக்தி மந்திரேஸ்வர
தேவா பரிபூர்ணம் சரஸ்வதே பிரார்த்தித்தான
ஸ்ரீருத்ரம் நாஜனாமி நாஜனாமி சமகம் ஜுப்தானி நாஜனாமி நாஜனாமி விசர்சனம் பூஜா விதிம் நாஜனாமி சமர்ப்ப பரமேஸ்வர கரதரணாக்கிருதம் வா கேஜம் பிரம்மஜம் வா ஸ்வர்ண நைஜனம் வா அபராதம் வீதம் யுதம் வா சர்மே ஜெய ஜெகநாத்தே மகாதேவ சம்போ தவமேவ மாதா ச பிதா தவமேவ தவமேவ பந்துச்ச சகா தவமேவ தவமேவ வித்யா திரவிணம் தவமேவ தவமேவ சர்வம் மம தேவ தேவ சர்வஜனா சுகினா பவந்தோ ததாஸ்து. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்யாः வள்ளிதேவா சமேதத்தன்னானந்த சிவசுப்ரமணிய சாமணகா பிரதிவாரஜம் ஆரஜம் யஜ்ஞாய சாய சந்தி அபிஷேகாராதனாகாய யத்கிஞ்சித உபசாராணி சமர்ப்பயாமி. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்யாः
यानि कानिचन पापानि जन्मानि च कृतानि च तानि तानि प्रदक्षिणपदे पदे
அனந்தகோடி அனந்தகோடி நமஸ்கார ஆனந்த சிவசுப்ரமணிய சாமணக பாதகமல சரணாரவிந்தமஸ்தோ ஸ்ரகணாபவத்தோ ஸ்ரகணாவுணக்தோ.
சுப்பிரமணிய சுவாமிக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு.